அந்த கூட
கட்டையிலும் வேகாதடி. ஊசி முனை காதுக்குள்ளே ஒட்டகங்கள் போனாலும், ஊசி முனை காதுக்குள்ளே ஒட்டகங்கள். என் முத்தம்மா கட்டையிலும் வேகாதடி, என் முத்தம்மா கட்டையிலும் வேகாதடி.
ஆர்கே அன்பு எம்சி ஆகிய நான் புரட்சி தலைவராகிய புரட்சி தலைவர் இருந்த போதிலிருந்தும் நான் கவுன்சிலராகத்தான் உள்ளேன். ஆனால் இப்பொழுதும் கவுன்சிலராக தான் இருக்கிறோம். ஆனால் அவரிடம் நாம் கற்றுக்கொண்டதுதான் அந்த தான தர்மம் அனைத்துமே, பண்பு, நல்ல குணங்களை, நல்ல செயல்களை அனைத்துமே அவரிடம் நாம் கற்றுக்கொண்டோம். ஆனால் இப்பொழுது இன்றைய தினம் அவருடைய பிறந்தநாள் விழாவில் 10,000 பேருக்கு அன்னதானம் செய்கிறோம். 10 இடத்தில் நாம் செய்து வருகிறோம். ஆனால் இந்த தலைமுறையில் அடுத்த தலைமுறை கூட என்னுடைய தலைமுறைகள் எல்லாம் வரிசையாக அவருக்கு செய்ய கடமைப்பட்டுள்ளோம். அப்படியேப்பட்டவருக்கு செய்ய நாமெல்லாம் கொடுத்து வைத்துள்ளோம். இதெல்லாம் பொதுமக்களுக்கே கொடுத்தார். ஆனால் நாமும் அதே போல் சம்பாதித்ததெல்லாம் அவர் வழியிலே நம்மால் முடிஞ்ச அளவுக்கு 100க்கு 80% அப்படித்தான் செய்து வருகிறோம். அது அவரிடம் நாம் கற்றுக்கொண்ட பாடம். அது அவருக்காக நாம் செய்ய கடமைப்பட்டுள்ளோம்.